என் அன்பு பிள்ளையே, நீ ஏன் எல்லாம் உன் தலையில் வைத்துக் கொண்டிருக்கின்றா? ஏன் குழந்தாய், உன் சாயப்பா நான் உன் வலிகளை தாங்க மாட்டேனா? நீ அழும்போது என் மனம் துடிக்கின்ற துடிப்பை என்னால் எந்த வார்த்தைகளில் உன்னிடம் கூறுவது என்று தெரியவில்லை குழந்தையே. உன் மனவலி, உன் உடம்பில் ஏற்படும் வலிகள் என அனைத்து வலியையும் நீ என் பெயர் சொல்லி என்னால் அதை தாங்க முடியாது, எனக்கான பலத்தை தாருங்கள் என்று என்னிடம் கேட்கின்றா. உன் வலியை நான் தாங்க மாட்டேனா குழந்தையே? உன் கண்ணீரை காணும்போது அதுதான் எனக்கு வலியை ஏற்படுத்துகின்றது. உங்கள் பெயர் சொல்லி என்னால் எப்படிப்பட்ட கஷ்டம் தரும் சூழ்நிலையையும் தாண்ட முடியும் என்று கூறும்போது நான் உனக்கு எப்படி உதவி செய்யாமல் இருப்பேன் குழந்தையே? வலி தாங்காமல் சில நேரம் நீ கதறும் போது என் மேல் கோபம் கொண்டாலும் அது உன் மனதில் இருந்து வருவதல்ல. அதன் பிறகு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டு நீ என் முன் நிற்கும் போது என் மனம் உன்னை எண்ணி கலங்குகின்றது குழந்தையே. என் பிள்ளையை இப்படி விதியால் படும் அவஸ்தைகள் என் முன் இப்படி நிற்க வைக்கின்றதே என்று நீ துவண்டு போக மாட்டாய். என்ன கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து பறந்து வானமாய் மேலோங்கி நிற்பாய். உன் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படப் போகின்றது. அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள் குழந்தையே. எப்போது என் மீது முழுவதுமாக பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியை செலுத்தி விட்டாயோ அப்போதே உன் மீது பாசத்தை செலுத்த நான் ஆரம்பித்து விட்டேன். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நீ நடந்து கொண்டாய். என்னுடைய பிடியில் இருந்து எவரும் விலக முடியாது குழந்தையே. உன்னை பல முறை விபத்துக்களில் இருந்து சரியான நேரத்தில் நான் காத்திருக்கின்றேன். உன்னை தேடி வந்து உன் இல்லத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எப்போதும் உன்னை கைவிட நினைக்க மாட்டேன் குழந்தையே. மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பல முறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய். ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்வேன். அப்படியே உனது பிள்ளைகளையும் நான் வழிநடத்துவேன். எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் தொடர்ந்து வழிநடத்துவேன். இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. உனது எண்ணங்கள் தலையெழுத்தை மாற்றியமைத்து பல வருடங்கள் ஆகிறது. இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகின்றேன். நோயற்ற வாழ்வு வழங்கப் போகின்றேன். விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும் குழந்தையே. முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. இப்போது செய்யும் பணியில் இருந்து விடுபட நினைக்காதே.
உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்தப் போகின்றேன். நம்பிக்கையோடு காத்திரு, பொறுமையாக இரு. நான் இருக்கின்றேன். என்மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை. உன் மனம் குளிரப் போகின்றது. என் ஆசிர்வாதங்கள் உனக்கு முழுவதும் அதிவிரைவில் கிடைக்கப் போகின்றது. அன்றைக்கு நீ அழுவாய், நான் கேட்டதையெல்லாம் என் சாயப்பா தந்துவிட்டார் என்ற மகிழ்ச்சியில். தினமும் ஒருவருக்கு ஏதாவது ஒரு முறையில் உதவுவது என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஒரு சிறு புன்னகை, ஆறுதல் வார்த்தை கூட உதவித்தான். மனிதர்கள் காத்திருக்கின்றார்கள். விழுந்து விட்டேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்க செய்யும். ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெற செய்யும். முயற்சித்து பார் குழந்தையே. முடியாதது என்று ஒன்றுமில்லை. முடியாது என்பதை பிறகு சிந்தி. எப்படி முடிப்பது என்பதை எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இரு. உனது வாழ்வில் வெற்றி நிச்சயம். தினமும் நீ மனதில் சொல்ல வேண்டிய வார்த்தைகளை சொல்கின்றேன் கேள். நானே சிறந்தவன், என்னால் முடியும், கடவுள் எனக்கு துணை நிற்பார், நானே வெற்றியாளன், இன்றைய நாள் என்னுடையது என்று நேர்மறை எண்ணங்களை உன் மனதில் வளர்த்துக்கொள். வாழ்வில் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். செலவழிக்க சில்லறை கூட இல்லாத போதுதான் தெரியும் வீணாக நீ செலவழித்த பணத்தின் அருமை. கோபமும் புயலும் ஒரே மாதிரிதான். அடங்கின பிறகுதான் தெரியும் அடைந்த நஷ்டம் எவ்வளவு என்று. வாழ்வில் தேவையில்லாமல் கோபம் கொள்ளாதே குழந்தையே. இதனால் உறவுகளையும் இழப்பாய், உன் ஆரோக்கியத்தையும் இழப்பாய். அவமானத்திற்கு இரண்டு குணங்கள் உண்டு. கோழையை உயிரை மாய்த்துக் கொள்ள வைக்கின்றது, வீரனை வாழ்ந்து காட்ட வைக்கின்றது. இதில் நீ யார் என்பதை நீயே முடிவு செய்து கொள் குழந்தையே. ஒருபோதும் உயிரை மாய்த்துக் கொள்ள நினைக்காதே. நீ என்னுடைய குழந்தை, தைரியமாக செயல்படு. உன் பின்னால் என்று முன் சாயப்பா நான் இருப்பேன். முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்போதும் நினைவில் கொண்டு வராதே. பிறர் கண்களுக்கு நாம் மௌனமாக இருப்பது மட்டும் தான் தெரியும். அந்த மௌனத்தில் எத்தனை வலிகள் உள்ளது என்பது உன் உள்ளத்திற்கு மட்டுமே தெரியும். கலங்காதே குழந்தையே. உன் புண்பட்ட மனதிற்கு மருந்தாக என்றும் நான் இருப்பேன். அன்பு குழந்தையே, மகிழ்ச்சி கிடைக்கவில்லை என்பதை விட மற்றவரை மகிழ்ச்சிப்படுத்தினாலே கடவுள் நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருப்பார். நடக்கும் நிகழ்வுகளை எல்லாம் பாடமாக எடுத்துக்கொண்டால் அடுத்து வரும் நிகழ்வுகளை எதிர்க்க கடினமாக இருக்காது குழந்தையே. உன்னுடைய ஆழ்மனதில் எப்பொழுது உன்னால் முடியும் என்று எண்ணுகின்றாயோ அதன் பிறகு உனது வெற்றியை எவராலும் தடுக்க இயலாது. அனைத்தும் உன்னில்தான் இருக்கின்றது. கலங்காதே, யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன். 1000 உண்மைகளை நீ பொய்யாக்கலாம், 1000 பொய்களை நீ உண்மையாக்கலாம். ஆனால் ஒருபோதும் உன் மனசாட்சியை உன்னால் பொய்யாக்க முடியாது.
நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் வாழ்வில் எதையும் எளிதாக சாதிப்பார்கள். கோபத்தில் ஒருவரை ஒரு அடி அடித்து விடுவது எளிது. ஆனால் எழும் கையை தாழ்த்தி மனதை கட்டுப்படுத்தி அமைதியாயிருப்பது தான் கடினமான செயல். இந்த கடினமான செயலைத்தான் நீ பழகிக் கொள்ள வேண்டும் குழந்தையே. மன உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய கொட்டைக்கு ஒப்பாகும். காலம் போடும் கணக்கை கடவுளை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. கடமையை செய், கடவுளை நினை. நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். எதை கொடுத்து நல்ல பெயர் தொடர்ந்து வாங்க நினைத்தாலும் அதை கொடுக்கும் வரைத்தான் நிலைத்திருக்கும் என்பதை நினைவில் கொள். பிடித்த உறவானாலும் பிடிக்காத உறவானாலும் எல்லோரிடமும் சிரித்து பேசு, சிந்தித்து பேசு, தாழ்த்தி மட்டும் பேசாதே குழந்தையே. ஒருவர் செய்த நன்றியை நினைத்து பார்ப்பவனே நன்றியுள்ள மனிதனாவான். நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதாது, துணிவும் துடிப்பும் இருந்தால் மட்டுமே வாழ்வில் எதையும் சாதிக்க முடியும். அமைதியை விட மகிழ்ச்சியானது வேறு எதுவும் இல்லை. எதையும் மனம்விட்டு பேசாதவரை எல்லாமே மன அழுத்தம்தான். மனிதர்களின் புத்தி இரண்டு விதம்தான். தேவை என்றால் தேன் மாதிரி பேசுவார்கள், தேவையில்லை என்றால் தேள் மாதிரி கொட்டி விடுவார்கள். செய்யும் வேலையை மகிழ்ச்சியாக செய்தால் வெற்றி மேல் வெற்றி உன்னை வந்து சேரும். சில மனிதர்களின் எதிர்ப்பால் தான் இன்று பல மனிதர்களுடைய வாழ்க்கை வெளிச்சமாகி இருக்கின்றது. தனக்குள் இருக்கும் திறமையை தானாக யாரும் உணர்வதில்லை. வந்த பாதையை மறக்காமல் இரு. போகும் பாதை தெளிவாக இருக்கும். உன்னை விட்டு சென்றவர்கள் ஏதாவது ஒரு வேளையில் உன் இழப்பை கண்டிப்பாக புரிந்து கொள்வார்கள். அதற்காக நீ அவர்கள் மாதிரியே நடந்து கொள்ளாதே குழந்தையே. ஏனென்றால் நீ என் குழந்தை. மற்றவர்களை நேசிக்க மட்டும் செய், மற்றவற்றை என்னிடம் விட்டுவிடு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். எந்த சிக்கலுமே உன்னை சிதைக்க வந்ததல்ல, உன்னை செதுக்க வந்தது என்பதை புரிந்து கொள். உன் இதயம் என்னிடம் பல விஷயங்களை சொல்கின்றது. எனக்கு தெரியும். உன்னை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே குழந்தையே. ஏமாற்றி வாழ ஆயிரம் வழிகள் இருந்தாலும் அனைத்து கஷ்டங்களையும் தாண்டி ஒருவன் நேர்மையாக இருக்கின்றான் என்றால் வாழ்க்கையில் நாமும் ஒரு நாள் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கைதான். பணிந்து போ, உன் தகுதியை உயர்த்தும். துணிந்து போ, உன் திறமையை உயர்த்தும். தர்மம் செய்யும் ஒருவனால் அதிக சொத்து சேர்க்க முடியாது. சொத்து சேர்த்தே வாழ்ந்தவனுக்கு எப்பொழுதும் தர்மம் செய்ய தோணாது. அனுபவித்த துன்பங்களை மறந்துவிடு. அனுபவம் அளித்த பாடங்களை மட்டும் மறந்து விடாதே. பொய்க்கு பல வழிகள், உண்மைக்கு ஒரே வழிதான். நீ நீயாக இரு குழந்தையே. அவமானங்களால் மட்டுமே வாழ்க்கையில் அதிக தெளிவும் கிடைக்கும், சிலரை புரிந்து கொள்ளவும் முடியும். உண்மையாயிரு, உயிராயிருக்காதே. யார் எப்போது எப்படி மாறுவார்கள் என்று தெரியாது. உலகம் போலியானது குழந்தையே. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரும் குழந்தையே. கலங்காமல் இனி மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழப் போகின்றா. வாழ்க்கையில் எதுவுமே புறம் கண்டு விரும்புவதை விட அகம் கண்டு அன்பு காட்டுவதே மிகச் சிறந்தது குழந்தையே. இன்பத்தின் ரகசியம் எதில் அடங்கி இருக்கின்றது தெரியுமா? நீ விரும்பியதை செய்வதில் அல்ல, நீ செய்வதை விரும்புவதில் தான் உள்ளது. உன்னுடைய ஒவ்வொரு தோல்வியும் நீ எழுவதற்கு காரணமாக அமையும். ஒவ்வொரு தடையும் நீ முன்னேறுவதற்கு காரணமாக அமையும். கலங்காமல் காத்திரு. யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். என்னுடைய வார்த்தைகளை சிந்தனையில் வைத்துக்கொண்டு முகமலர்ச்சியோடு வாழ்க்கையை ஆரம்பித்துக்கொள். உன்னை ஒதுக்கியவர்கள் கூட உன்னை தேடி வரக்கூடிய அளவில் உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி தருவேன். அதுவரை பொறுமையோடும் நம்பிக்கையோடும் கோபத்தை தவிர்த்து நில். உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியோடு இருக்கும். உன் வாழ்க்கை பிரகாசிக்கப் போகின்றது. அனைத்தும் விரைவில் நலமாக இருக்கும். உனக்கு நிச்சயம் நான் துணை இருப்பேன் குழந்தையே. என் வைரமே, அச்சமோ வலியோ உன்னை பிடிக்கும் போது எனது புத்தகத்தை உன் நெஞ்சுக்கு நெருக்கமாக வைத்து என் பெயரை உச்சாடனம் செய். உனது வேதனைகள் அனைத்தும் மறைந்து மகிழ்ச்சியும் அமைதியும் உன்னை சூழ்ந்து கொள்ளும் குழந்தையே. குடும்பத்தில் ஒரே ஒருவர் என்னை நம்பிக்கையுடன் சரணடைந்தாலும் கூட அவர் பொருட்டு அந்த குடும்பத்தையே காப்பாற்றும் கருணை நிரம்பியவன் நான். கலங்காதே, உனக்கு துணையாக நான் இருப்பேன். எவ்வளவு வேகமாக போகின்றாய் என்பதை விட எந்த பக்கமாக சரியான வழியில் போகின்றாய் என்பது முக்கியம் குழந்தையே. சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாதுதான். ஆனால் எந்த ஒரு பறவையும் வானத்திடம் மழையே பெய்யாதே என்று கெஞ்சுவது இல்லை. வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான். போராடு, நிச்சயமாக வாழ்வில் வெற்றி பெறுவாய். அவமானப்படுத்தியவர்களுக்கு ஒருபோதும் வார்த்தையில் பதில் சொல்லாதே. உன் வாழ்க்கையை பதிலாக சொல். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீருவார்கள். சிறந்த விஷயங்களை பற்றி பேசக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், பார்க்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், பார்த்து ஆச்சரியப்படுபவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் வெற்றியாளராக இருக்க வேண்டுமெனில் சிறந்த விஷயங்களை செய்யும் நபராக இருக்க வேண்டும். கேட்டால் மட்டும் கொடு. பணமோ அல்லது பாசமோ இலவசமாக கொடுக்கப்படும் எதுவாயினும் ஒரு நாள் நிச்சயமாக உதாசீனம் செய்யப்படும். புரிந்தும் புரியாத மாதிரி இருப்பவர்களிடம் நீ தெரிந்தும் தெரியாத மாதிரி இருக்க பழகிக்கொள் குழந்தையே. தைரியம் பின்னால் இருக்கும் போது துணிச்சல் முன்னால் செல்லும். எதிலும் குறை காண்பவர்களுக்கு எதையும் ரசிக்க தெரியாது. எல்லாவற்றையும் ரசிப்பவர்களுக்கு எதிலும் குறையே தெரியாது. குறிக்கோள் உடையவனுக்கு இலக்குத்தான் தெரியும், தடைகள் அல்ல. முன்படர்ந்த செடியில் ரோஜாவை கொய்வது போல ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்க செய்யும். ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெற செய்யும். முயற்சித்து பார், முடியாதது என்று ஒன்றுமில்லை. எப்போது என்னை தேடி வந்து நானே சகலமும் என்ற நம்பிக்கையில் உனது வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்தாயோ அக்கணமே உன் பாவங்கள் அனைத்தும் மறைந்தது குழந்தையே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.